வணக்கம், என் பேர் ஞானசேகரன். இந்த மண்ணிவாக்கத்துலேருந்து நான் பேசுகிறேன். என்னோடய சொந்த ஊர் வந்து பார்த்திங்கன்னா வேலூர். இங்கே சென்னைக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபத்தி மூணு வருஷம் ஆகுது. ஸோ இங்கே வந்து இந்த இடத்துல வந்து நான் வீடு கட்டும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன வீடு தான் பின்னாடி கட்டியிருந்தோம். முன்னாடி நிறைய இடம் இருந்தது. அங்கே வாழை, தென்னை மாதிரி நிறைய செடிகள்லாம் வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா வீடு கட்டின பிறகு எங்களுக்கு இடமே இல்லாத மாதிரி ஆயிடுச்சு. ஸோ மாடி தோட்டம் வைக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை எனக்கு. ஸோ இந்த மாடி தோட்டத்துக்கு நிறைய பேர் பயமுறுத்துனாங்க ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா. மா மாடியெல்லாம் வீணாக போயிடும், தண்ணியெல்லாம் தேங்கும், அந்த மாதிரிலாம் சொன்னாங்க. ஸோ இதில் அந்த ஆர்வத்தில் எப்படி நான் செயல்படுறதுன்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நிறைய யூடியூப் பார்த்தேன், நிறைய குரூப்ஸ்லலாம் பார்த்தேன் நான், Facebook குரூப்ஸில். ஸோ அதனால் மாடி தோட்டம் வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்தப்போ இந்த கொரோனா டைமில் எல்லாமே கொலாப்ஸ் ஆகிடுச்சிங்க. அந்த டைமில் பார்த்து ஏதாவது செய்யணும், வீட்டில் சும்மா இருக்கும் அப்படின்னும் போது இந்த மாடி தோட்டத்தை நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பித்தேன். முதல்ல ஒரு நாலு தொட்டியில் தான் என்னோடய தோட்டத்தை ஆரம்பித்தேன். இதுக்கு முன்னாடி மல்லிகைப்பூ செடி, பூச்செடிங்க மட்டும்தான் வச்சுருந்தோம். இந்த காய்கறி தோட்டம், மூலிகை அந்த மாதிரிலாம் எதுவுமே நாங்கள் அப்போ வைக்கல. ஸோ ஏற்கனவே நாங்கள் அந்த தோட்டம் வச்சுருக்கப்போ அந்த மா இருந்தது, தென்னை இருந்தது, வாழை இருந்தது. இது எல்லாமே என்ன பண்ணிட்டோம், வீடு கட்டும்போது எல்லாம் வெட்டி எடுத்துட்டோம் நாங்கள். ஸோ மாடி தோட்டத்துக்கு வந்த பிறகு இந்த பழச்செடி வைக்கணும், இல்லை இந்த மாதிரி மூலிகை செடிங்கள்லாம் வைக்கணுன்னும் போது நான் அந்த நாலு தொட்டியில் ஆரம்பித்தேன். அதுக்கப்புறமா தான் அரசு தோட்டக்கலைத்துறையில் அந்த குரோ பேக்கும் செடிங்களும் இலவசமாக கொடுக்குறான்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன். அதன் மூலமாக என்ன பண்ணேன், அங்கே பதிவு பண்ணி அங்கே போயிட்டு செங்கல்பட்டு போயிட்டு நாங்கள் அந்த க்ரோ பேக்கு, கோகோ பீட்டு அது எல்லாமே நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். நாங்கள் வாங்கிட்டு வந்த பிறகு அந்த தொட்டிலேருந்து ஆரம்பித்தேன். அவங்க வந்து ஆறு க்ரோ பேக் கொடுத்தாங்க. அப்போ டோட்டலாக வந்து ஒரு பத்து செடி தான் எங்ககிட்ட இருந்தது. அதுக்கப்புறம் தான் அந்த குரூப்லலாம் சேர்ந்து நாங்கள் என்னென்ன செடிகள்லாம் வைக்கலாம்னு யோசனை பண்ணேன். சரி, மூலி முதல்ல மூலிகை செடி வைக்கலாம், அதுக்கப்புறம் காய்கறி தோ தோட்டங்களை வைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணோம். இடையில வந்து கொய்யா செடி வாங்கி வச்சோம், சப்போட்டா வாங்கி வச்சோம். அந்த மாதிரி மரச்செடிகளும் கூட வைக்கலான்னும் போது தொட்டியினோட அளவு செய்ய பத்தாதுன்னும் போது நான் எங்கள் வீட்டில் பழைய வீட்டில் யூஸ் பண்ண அந்த வாட்டர் டேங்கே நாங்கள் என்ன பண்ணோம், அந்த தொட்டியாக மாற்றணும். நாங்கள் மாற்றிட்டு அதில் வந்து அந்த கொய்யா, சப்போட்டா மாதிரி செடிகளை அங்கே நாங்கள் வை வைக்க ஆரம்பித்தோம். பொதுவாக அந்த மாடி தோட்டம், இந்த பூச்செடி தோட்டம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா பெண்கள் தான் ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. நீங்கள் இங்கே ஏன் எனக்கு இந்த ஆர்வம் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் குடும்பமே வந்து ஒரு விவசாய குடும்பம் தான். ஸோ நாங்கள் வந்து எல்லாமே பயிர் வச்சுருக்கோம். நாங்கள் இந்த சென்னைக்கு வந்ததுலேருந்து இந்த மாதிரி செடி கொடி வைக்கிறது வந்து இல்லாமல் போச்சு. எனக்கு அதனால் இயற்கையில் இதுக்கு ஆர்வம் உண்டு. வீட்டில் வந்து பூச்செடிக்கு மட்டும்தான் ஆர்வம் காமிப்பாங்க. ஸோ நான் என்ன பண்ணேன், அந்த மூலிகை செடிகள்லாம் வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒன்று ஒன்றா சேகரிக்க ஆரம்பித்தேன். அப்போ தான் அந்த குரூப் மூலமாக பழக்கானது. அந்த குரூப்லேயும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பெண்கள் தான், ஆண்கள் வந்து அதிகமாக இருக்க மாட்டாங்க. ஸோ இருந்தாலும் கூட அவங்கக்கிட்ட கொஞ்சம் நெருங்கி பழகி என்னென்ன செடிகள்லாம் வேணும், எங்ககிட்ட இல்லாத செடி நான் அவங்கக்கிட்ட பகிர்ந்துக்கிறது, அவங்கக்கிட்ட செடி நான் வாங்குறது, அந்த மாதிரி செடிகள்லாம் வாங்கி நாங்கள் இங்கே ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா எக்ஸ்டெண்ட் பண்ண ஆரம்பித்தோம் இந்த தோட்டத்தை. ஸோ அப்போது என்ன பாட்டுக்கு இந்த மாதிரி மண்ணெல்லாம் எங்கே தேவைன்னும் போது எங்கள் வீட்டுக்கு இருக்கிற மண்ணை, தோட்ட மண்ணை நாங்கள் எடுத்துக்கிட்டோம். பட் தொட்டின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா விலை கொடுத்து எதுவுமே நாங்கள் வாங்குறது இல்லை. இந்த செகண்ட் ஹேண்ட் மார்க்கெட்டில் போனீங்கன்னா அந்த வாட்டர் கேனுக்கு கிடைக்கும். அந்த கேனே ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அந்த அதை யூஸ் பண்ணி பண்ணுவாங்க. தரையெல்லாம் மாடி தரையெல்லாம் பழ பாழாகும் அப்படின்னு சொல்லிட்டு எது மேலே வைக்கிறதுன்னு ஒரு யோசனை வந்தது. அப்போ ஏதாவது ஸ்டாண்ட் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணோம். அந்த ஸ்டாண்ட் பண்ணும்போது வீட்டில் இருக்கிற பழைய பிவிசி பைப்புங்களை வச்சு ஒரு ஸ்டாண்டு வந்து நான் ரெடி பண்ணேன். நான் அந்த ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா ஒரு வெயிட்டு தாங்கலை. மண் கோகோபீட்டோ ஏதோ போட்டு வச்சாலும் ஒரு அஞ்சு தொட்டி வைக்கும்போது என்ன ஆகுது, அந்த வெயிட் வந்து தாங்கலை அதுக்கு. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னு யோசனை பிறகு அயன் ராடில் வச்சுட்டு ஒரு ஸ்டாண்ட் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணேன். நான் வந்து ஆல்ரெடி வந்து ஒரு டெக்னீஷியன் நான், எனக்கு வெல்டிங்கெல்லாம் தெரியும் எனக்கு. அதனால் நானே வந்து மெட்டீரியல்ஸ்லாம் வாங்கிட்டு என்ன பண்ணேன், நானே வந்து ஸ்டாண்ட் இங்கே செய்ய ஆரம்பித்தேன். செஞ்சுட்டு இப்போ எல்லாமே வந்து ரொம்ப நீட்டாக வச்சுருக்கேன். நீங்கள் பா பார்க்கலாம், நீங்கள் ரொம்ப அழகாக வச்சுருக்கேன் அந்த தோட்டமெல்லாம். ரெண்டு ஸ்டெப் இருக்கிற மாதிரி அந்த ஸ்டாண்டை செஞ்சுட்டு இப்போ வச்சுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ணிட்டு வரேன் நான் அதை. இன்னும் கூட நிறைய வந்து செடிகளெல்லாம் செங்கல் வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு டைல்ஸ், பழைய டைல்ஸ் வச்சுட்டு அதுக்கு மேலே தான் நான் வச்சுருக்கேன். இப்போது இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கேன் நான். காய்கறின்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் முதல்ல முதல்ல வீட்டில் இருக்கிற அந்த தானியங்களை வச்சு தான் நாங்கள் வந்து ஆரம்பித்தோம். முதல்ல வீட்டில் ஏற்கனவே பூசணி போட்டிருந்தோம் நாங்கள். அந்த பூசணியோட விதை எடுத்து வச்சுருந்தோம், நாட்டு நாட்டு பூசணி அது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரை இருந்தது. இது ரெண்டு மட்டும்தான் முதல்ல போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தக்காளி, வீட்டில் இருக்கிற தக்காளி யூஸ் பண்ணோம். ரெண்டு மூணு வகை தக்காளி அப்புறமா கிடச்சிது. மிளகாய் அந்த மாதிரி ரெண்டு மூணு வகை மிள மிளகாய், கத்திரிக்காய் செடி அதே மாதிரி கத்திரிக்காயில் நாலஞ்சு வகை கத்திரிக்காய் வீட்டில் இருக்குது. வேலூர் முள் கத்திரி, சேலம் முள் கத்திரி, நீல கத்திரி, தேவதை கத்திரின்னு நிறைய கத்திரிக்காய் இருக்குது அங்கே. ஸோ அதெல்லாம் ஒன்று ஒன்றா வைக்க ஆரம்பித்தோம். மிளகாய் செடி அதே மாதிரி நெய் மிளகாய் இருக்குது, அப்புறம் அந்த கொடை மிளகாய், பஜ்ஜி மிளகாய், அப்புறம் சாதாரண மிளகாய். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அந்த வானம் பார்த்த மிளகாய்னு இருக்கும், அது ஒரு கருப்பு கலரில் இருக்கும் அது. இந்த மாதிரி மிளகாய் செடி. தக்காளியில் பார்த்தோம்னா செர்ரி டொமோட்டோ ஒன்று, நாட்டு த நாட்டு தக்காளி, அது இல்லாமல் ஒரு நம்ம தானாக விளையிற தக்காளிங்கள்லாம் இருக்கும். கீரை வகைன்னு பார்த்தோம்னா தண்டு கீரை இங்கே இருக்குது, பொன்னாங்கண்ணி கீரை இருக்குது, மணத்தக்காளி கீரை எங்கே பார்த்தாலும் அது முளைச்சி கிடக்கும். அது முருங்கைக்கீரை எங்கள் வீட்டில் எப்பவுமே உண்டு, அது வாரத்தில் எப்பவுமே. இது இல்லாமல் தூதுவளை உண்டு எங்ககிட்ட, அதுக்கு முடக்கத்தான் கீரை உண்டு. ஸோ இதெல்லாம் நார்மலாகவே வீட்டில் வந்து எப்பவுமே வளரும். இது இல்லாமல் பீர்க்கன், புடலை அந்த மாதிரி கொடி வகைகளும் முயற்சி பண்ணோம். ஆனால் சரியாக எனக்கு சக்ஸஸ் ஆகலை. இனி அடுத்தடுத்த ப பட்டங்கள், ஆடிப்பட்டம், தைப்பட்டம்லாம் வரும்போது அதை முயற்சி ப பண்ணி பார்க்கலான்னு வந்து ஒரு யோசனையில் இருக்கேன் நான். இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அந்த ச சக்கரவள்ளி கிழங்கு மட்டுமே மூணு வகை சக்கரவள்ளி கிழங்கு என்கிட்ட இருக்குது இப்போதைக்கு. இது இல்லாமல் கிழங்கு வகைன்னு பார்த்தோம்னா என்கிட்ட சேப்பங்கிழங்கு இருக்குது, அதுக்கப்புறமா அந்த கொடி உருளை இருக்குது என்கிட்ட, அது இல்லாமல் வெற்றை வெள்ளி க கிழங்கு பயிர் வச்சுருக்கிறேன். இது எல்லாமே எப்பவுமே என்கிட்ட இருக்கும். அடுத்தடுத்து நாங்கள் அறுவடை பண்ணிகிட்டே இருப்போம் நாங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சள் வகையில் பார்த்திங்கன்னா கஸ்தூரி மஞ்சள் இருக்குது, சாதாரணமான மஞ்சள் இருக்குது, வசம்பு இருக்குது எங்ககிட்ட. அதுக்கப்புறம் இந்த பிரியாணி இலைன்னு சொல்லுவேன் இல்லைங்களா, அந்த மா அந்த இலை அந்த செடி எங்ககிட்ட உண்டு. துளசி உண்டு, அதுக்கப்புறம் திருநீற்று பச்சிலை உண்டு, பப்பாளி உண்டு, வாழை உண்டு, கொய்யா உண்டு. இந்த மாதிரி எல்லாமே பழ வகை, காய்கறி வகைகள் எல்லாமே உண்டு. பூச்செடின்னு பார்த்தோம்னா செம்பருத்தி மட்டுமே ஒரு அஞ்சு வகை செம்பருத்தி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் முல்லை உண்டு, மல்லிகை உண்டு. இதிலே வந்து ராஜமல்லின்னு சொல்லுவாங்க, அந்த மல்லிகையும் உண்டு எங்ககிட்ட. இது இல்லாமல் நிறைய வந்து குரோட்டன்ஸ் வகையும் வச்சுருக்கோம் நாங்கள். இந்த குரோட்டன்ஸ் வகை சாமந்தி பூவெல்லாம் பார்த்திங்கன்னா மகரந்த சேர்க்கைக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. ஸோ அதனால் கா விளைச்சல் வந்து எங்களுக்கு நல்லாயிருக்கும். முக்கியமாக இந்த காய்கறி தோட்டம் பயிர் வைக்கிறனுடைய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆரோக்கியமான உணவு. எங்களுக்கு எப்பவுமே இந்த காய்கறிகள் கீரைகள் எல்லாமே எங்களுக்கு இந்த தோட்டத்திலே கிடைக்கிறதுனால அதிகமாக வந்து வெளியே நாங்கள் வாங்குறதில்ல. இந்த மூலிகைன்னு பார்த்தீங்கன்னா துளசி என்கிட்ட இருக்குது, கற்பூரவள்ளி இருக்குது, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த விளாமிச்சை அப்படிங்கிற அந்த வேர் இருக்குது, வெட்டி வேர் இருக்குது. இதெல்லாம் வந்து நாங்கள் அப்பப்போ எங்களுக்கு உடம்பு சரியில்லை, சளி காய்ச்சல் அந்த மாதிரி டைமுங்களை என்ன பண்ணுவோம், இதை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு நாங்கள் வந்து அதை எடுத்துப்போம். அதனால் எங்கள் மருத்துவம் பார்க்குற அந்த வேலை கூட எங்களுக்கு வந்து மிச்சம் எங்களுக்கு. இது இல்லாமல் வந்து இந்த லெமனு, லெமன் கிராஸ்னு ஒரு செடி இருக்குது, அதை கட் பண்ணி போட்டு அதில் டீ குடிப்போம் நாங்கள். கோவிட் டைமில் பார்த்தீங்கன்னா வெ லாக்டவுனு, வெளியே எங்கேயுமே போக முடியாது. நான் ஆல்ரெடி வந்து ஒரு நான் சுகர் பேஷண்ட்டு, நான் எங்கேயும் வாக்கிங் வெளியே போக முடியாது, ம மருந்து வாங்க முடியாது. அந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற அந்த மூலிகைகளை நான் வந்து மருந்தாக எடுத்துக்கிட்டேன். இந்த கொய்யா இலை காய்ச்சி அந்த தண்ணி குடிக்கிறது, அப்புறம் நித்திய கல்யாணி அந்த இலை போட்டு குடிக்கிறது. ஸோ இந்த மாதிரி நான் குடிக்கும்போது எனக்கு அந்த சுகர் வந்து அதிக ஆகாமையே வந்து நான் மெயின்டைன் பண்ணிக்கிட்டேன் என்னோடய உடல்நிலையை. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடி தோட்டம் பராமரிக்கிறதுனால ம உடல் அந்த மனச்சோர்வுன்றதே எப்பவுமே கிடையாது. எப்பவுமே இதே ஞாபகமாக இருக்கும், என்ன செய்யலாம், அடுத்து என்ன செடி வைக்கலாம் அப்படிங்கிற ஆர்வத்திலேயே தான் இருப்பேன் நான். அதனால் ஸ்ட்ரெஸ் வந்து ஏற்படவே ஏற்படாது. இது பார்த்திங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு. சக்கரவள்ளி கிழங்குல நிறைய வெரைட்டி இருக்குது. எனக்கு இந்த கொடி வந்து பார்த்திங்கன்னா நான் வீட்டில் மார்க்கெட்டில் வாங்குகிற அந்த சக்கரவள்ளி கிழங்கே வந்து தண்ணியில் போட்டு வச்சு அது கொஞ்சம் வேர் வந்த பிறகு முளைய வந்த பிறகு நான் எடுத்து நட்டேன் நான். இன்னொரு வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு குரூப்பில் வந்து கொடுத்தாங்க. அது சின்ன கட்டிங் தான் கொடுத்தாங்க. கட்டிங் வச்சாலே இது வந்துடும். இது இந்த கிழங்கு வந்து ரொம்ப ரொம்ப சத்து மிகுந்த கிழங்கு. இது குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம இது நிறைய கொடுக்கலாம் இதை. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வெற்றிலை விலை கிழங்கு. இது இதுவும் ஒரு வகை கிழங்கு தான். இது ரொம்ப மண்ணில் வச்சா ரொம்ப ரொம்ப பெரிய கிழங்காக வரும். இது இது வந்து வேர்லேயும் கிழங்கு வரும், கொடியிலையும் கிழங்கு வரும். இது இதுவும் எனக்கு இந்த குரூப் மூலியமாக தான் எனக்கு கிடச்சிது. இது பார்த்திங்கன்னா இஞ்சி. இது இஞ்சி இப்போ நாம் அடி அடிக்கடி நம்ம கடையில் தான் வாங்குவோம். அந்த கடையில் வாங்குறதே ஏதாவது ஒன்று ரெண்டு முளை வந்ததுன்னா அதை அப்படியே நாங்கள் என்ன பண்ணுவோம், இங்கே புதைச்சி வச்சுருவோம் மணலில் கொஞ்சம். அதுக்கப்புறம் செடி வந்துடும். இது ஃப்ரெஷ்ஷாகவே எங்களுக்கு இஞ்சி கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா புதினா. புதினாலேயே ரொம்ப வந்து வாசனை மிகுந்த புதினா. சும்மா கை வச்சாவே போதும், அவ்வளோ வாசமாக இருக்கும் இது. இன்னொன்று இது பார்த்திங்கன்னா மருதாணி. நம்ம கேள்விப்பட்ட மருதாணி எல்லாமே வெள்ளை கலரில் பூ பூக்கும். இந்த மருதாணி வந்து பார்த்திங்கன்னா சிகப்பு கலரில் பூக்கும் இது. ஓகேங்களா? இதுவும் அந்த குரூப் மூலமாக தான் எங்களுக்கு கிடச்சிது. இது வந்து நித்திய கல்யாணி. நித்திய கல்யாணி நிறைய கலர் இருக்குது. இந்த பூவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் கொதிக்க வச்சு குடித்தோம்னா சுகர்லாம் ரொம்ப கண்ட்ரோலுக்கு வருது. நான் நிறைய வாட்டி இதை நான் இதை எடுத்துக்கிறேன். நான் ஒரு வாரத்தில் மூணு நாள் நாலு நாள்னு. இது கத்திரியில் ஒரு வகை. இது ப்ளூ கத்திரிக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்கள் என்ன கலராக இருக்குது பாருங்கள். இது நிறைய வந்து விளைஞ்சிரும். இது எங்களுக்கு தோட்டத்தில் வந்து ஒரு ரெண்டு கத்திரிக்காய் ஒரு முருங்கைக்காய் போட்டோம்னாவே எங்களுக்கு சாம்பாருக்கு ரெடி ஆகிடும். இது நல்ல வெரைட்டி, நிறைய காய் காய்க்கும் இது. அடுத்தது பார்த்திங்கன்னா மிளகாய். இது சாதாரணமாக வீட்டில் நம்ம சமைக்கிற அந்த மிளகாய் தான் எடுத்து நாங்கள் ஒரு விதையை போட்டுருவோம். நாங்கள் அது பாட்டுக்கு செடி வந்துகிட்டே இருக்கும். பச்சை மிளகாய்க்கு எங்களுக்கு குறைவே கிடையாது. இந்த பச்சை மிளகாய் நிறைய வெரைட்டிஸ் உண்டு. இது வந்து ஒரு கிழங்கு, ஒரு வகை கிழங்கு இது. இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா பூனைக்காளி கொடியும் இதில் ஏற்றி வச்சுருக்கோம். இந்த பூனைக்காளி பார்த்திங்கன்னா இங்கே தெரியுங்க, கொஞ்சம் இப்போ இந்த முறை சரியாக காய் கிடையாது. பூனைக்காளி இப்போ கொஞ்சம் தான் வந்திருக்கு. இதை விதைக்கு விட்டுருக்கோம் அப்படியே. இங்கே பார்த்தீங்கன்னா துளசி. இந்த துளசி எப்பவுமே வந்து வீட்டில் இருந்துகிட்டே இருக்கும். இதை நாங்கள் ஸ்பெஷலாக போட்டு விதை போட்டு நடுறதே கிடையாது. எங்கே பார்த்தாலும் அது தானாகவே முளைச்சி கிடக்கும். இந்த துளசி வந்து இருமல் சளிக்கு அந்த மாதிரி டைம்லலாம் நாங்கள் எடுத்து தண்ணியில் கொதிக்க வச்சு சாப்பிடுவோம் நாங்கள். இதெல்லாம் வந்து குரோட்டனு. குரோட்டன் பார்த்தீங்கன்னா அழகுக்காக வளர்க்குறோம். இதில் நல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்குது. பார்க்குறதுக்கு ஒரு நல்ல பசுமையாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு இதுவும் ஒரு குரோட்டன்ஸ் தான். இங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா இது வந்து வசம்பு செடி. இது இதுவும் குரூப் மூலமாக தான் எங்களுக்கு கிடச்சிது. இங்கே பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல பாருங்கள், இந்த கலர் வந்து வெயிலில் வச்சா ஒரு கலரு, நிழலில் வச்சா ஒரு கலருன்னு மாறிக்கிட்டே இருக்கும். இதுவும் ஒரு குரோட்டன்ஸ் வகை தான். இதுவும் ஒரு குரோட்டன்ஸு இந்த செடி. இதுவும் ரொம்ப பழக்கிறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். பெரிய பெரிய பார்க்லலாம் கார்டனில் இது இருக்கும். இது இங்கே ஒரு தக்காளி செடி இருக்குது. இது ஒரு வெரைட்டி. இங்கே இப்போ தான் காய் விட்டுருக்குது, இன்னும் இன்னும் பறிக்கலை நாங்கள். என்ன வெரைட்டின்னு வந்த பிறகு தான் இது தெரியும் எங்களுக்கு. இது இல்லாமல் பிரண்டை இருக்குது எங்ககிட்ட. இது பிரண்டையிலேயே வந்து பார்த்திங்கன்னா நாலு வகை பிரண்டை இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உருட்டு பிரண்டை. இது உருட்டு பிரண்டை, பட்டை பிரண்டை இருக்குது எங்ககிட்ட, இலை பிரண்டை இருக்குது. இதில் வந்து இது வந்து உருட்டு பிரண்டை இது. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா பசலைக்கீரை இருக்குது. இது பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இது வந்து சிவப்பு கலரில் இருக்குது, இது பச்சை கலரில் ஒன்று இருக்குது. இது இது வந்து கொடி பசலை அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், பிங்க் கலரில் ஒரு மாதிரி இருக்குது. இந்த ஒரு கலரே வேறு வித்தியாசமாக இருக்குது. இது வந்து ஒரு சக்கரை வள்ளிக்கிழங்கு தான். இதுவும் இதுவும் நம்ம குரூப் மெம்பர் ஒருத்தர் ஷேரிங் மூலமாக எங்களுக்கு கொடுத்த வள்ளிக்கிழங்கு தான் இது. இதில் இப்போ தான் முதல் முறையாக நட்டிருக்கோம். இன்னும் இதில் அறுவடை நாங்கள் பார்க்கல. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் ஆகும் இந்த அறுவடை வந்து முடிஞ்சு நாங்கள் பலனை பார்க்கறதுக்காக. இது வந்து பார்த்திங்கன்னா கற்பூரவள்ளியில் ஒரு வகை. இது கொஞ்சம் இலைகளெல்லாம் கொஞ்சம் ஒயிட் கலர் கலந்து இருக்கும். இது வந்து ரணக்கல்லி. இந்த ரணக்கல்லி ரொம்ப ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்தது. இது இது பார்த்திங்கன்னா சிறுநீரகத்தில் கல் அடைப்பு இருந்ததுன்னா இதை வந்து காய்ச்சி குடிக்கும்போது அந்த கல் அடைப்பெல்லாம் நீங்கி ஆரோக்கியமாக திருப்பி வராங்க. எந்த விதமான மருத்துவ சிகிச்சை இல்லாமலேயே வீட்டிலேயே வந்து சிறுநீரக கல் அடைப்பை வந்து சரி பண்ணலாம். அதுக்காக இந்த செடியை நான் வளர்த்துட்டு வரேன். பார்த்தீங்கன்னா இது வந்து மணி பிளான்ட்டோட இன்னொரு வகை. இந்த இலைகள்லாம் பார்த்தா தெரியும் உங்களுக்கு எவ்வளோ பெரிய பெரிய இலைன்னு சொல்லிட்டு. இது அப்படியே நான் என்ன பண்ணியிருக்கேன், இந்த சப்போட்டா செடியில் நான் கொடியேற்றி விட்டுருக்கேன். நான். இது எங்கே பார்த்தாலும் வீட்டில் வளர்ந்துட்டு இருக்கு. எனக்கு இந்த மணி பிளான்ட் மேலே ரொம்ப ரொம்ப இஷ்டம். வீட்டில் கீழே கூட வச்சுருக்கேன். எங்கே பார்த்தாலும் அந்த தோட்டத்தில் திரும்புகிற இடத்துலலாம் எங்கேயாவது ஒரு இடத்துல இந்த மணி பிளான்ட் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா அவ்வளோ கொள்ளை பிரியம் இந்த மணி பிளான்ட்டுக்கு. இது பார்த்தீங்கன்னா ரம்பைன்னு சொல்லுவாங்க. இது வந்து பிரியாணி இலைன்னு கூட இன்னொரு பேர். இது பிரியாணியில் போட்டோம்னா அவ்வளோ வாசமாக இருக்கும் அந்த பிரியாணி. இதுவும் நம்ம குழு உறுப்பினர்கள் கொடுத்தது தான். வெற்றிலை இருக்குது. வெற்றிலை இப்போ தான் கொடுத்து துளிர் வந்திருக்கு. இனிமே தான் கொடியேற்றி விடணும். இங்கே பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி கீரை. இந்த மணத்தக்காளி பாருங்கள், இதுக்கு நாங்கள் விதையும் போடுறதில்ல, செடியும் வைக்கிறதில்ல. எப்பவுமே தானாகவே எங்கே பார்த்தாலும் முளைச்சி கிடக்கும். எங்கள் குழந்தைகள்லாம் வந்து இந்த மணத்தக்காளி பழத்தெல்லாம் பறித்து சாப்பிடுவான் அவன். இது கீரை வந்து வாய்ப்புண்ணுக்கு ரொம்ப ரொம்ப அருமருந்து இது. ஸோ வாயில் வாயில் புண்ணோ இல்லை வயிற்றில் புண்ணோ இருந்ததுன்னா மணத்தக்காளி கீரையை எப்பவுமே பயன்படுத்தலாம். இது பார்த்தீங்கன்னா டிராகன் ஃப்ரூட் செடி. இது இந்த டிராகன் ஃப்ரூட் வந்து மூணு கலரில் இருக்குது. இது மூணு கலரு. இன்னும் நாங்கள் அறுவடை பண்ணலை. இந்த மூணு வந்து மூணு வெரைட்டின்னு சொல்லிட்டு அமேசானில் எங்களுக்கு கிடச்சிது, வாங்கி வச்சுருக்கேன். இப்போ இன்னும் வந்து நல்லா பெருசாக வந்து இங்கே கிளை விட்டுருக்கு. இனிமேல் தான் பூ வைக்கணும். இது இது வந்து ஒரு பத்து மாதம் ஆச்சு இது வச்சு. ஒரு ஒரு வருஷத்தில் காய் வரும்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் இது வரைக்கும் வரல. இது இல்லாமல் அன்னாசி செடியும் வச்சுருக்கேன் நான். பைனாப்பிள் இது இங்கேயும் ஒரு மூணு செடி வச்சுருக்கேன் நான். இது வந்து ஒரு குரோட்டனு அன்னாசி. இது பார்த்திங்கன்னா சம்பங்கி. இது இந்த செடியாக வரும். இது அடியில் வந்து கிழங்கு வச்சோம்னா அந்த செடி வரும். நிறைய பேருக்கு நான் இதை ஷேர் பண்ணியிருக்கேன் நான். இது இல்லாமல் இது பார்த்திங்கன்னா திருநீற்று பச்சிலை. இந்த திருநீற்று பச்சிலை வந்து நிறைய வைத்தியத்துக்கு உதவுது. இதுக்கு இந்த விதை தான் சப்ஜா விதை நம்ம சொல்கிறோம். நம்ம இங்கே முருங்கை வந்து வெட்டி நான் பதியன் போட்டு வச்சுருக்கேன். எங்கள் வீட்டில் இருக்கிற அந்த முருங்கை வந்து ரொம்ப ஸ்பெஷலான முருங்கை. கிட்டத்தட்ட ஒரு நூறு இரநூறு காய்க்கு மேலே காய்க்கும். இந்த முறை எல்லாருக்கும் ஷேர் பண்ணேன். இவங்களுக்கு இந்த குரூப் மெம்பருங்களுக்கு வந்து இந்த முருங்கைக்கிழை வேணுன்றதுக்காக நான் பதியன் போட்டு வச்சுருக்கேன் நான்.
அந்த ஸ்டாண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ட்ராகன் ஃப்ரூட்டுக்கு ஸ்டாண்டெல்லாம் வந்து நானே செஞ்சது தான். பிவிசி பைப்லாம் வாங்கி இங்கே நானே வீட்டில் செஞ்சு இதை பக்கெட் நடுவில் வச்சுட்டு அதில் மண் கொட்டி இதை வச்சுருக்கேன் நான். ரொம்ப எளிமையாக யார் வேணால் செய்யலாம் இதை. நான் இந்த செயல்முறை விளக்கம் யாராவது கேட்டாங்கன்னா அவங்களுக்கும் நான் இதை சொல்லிக் கொடுக்குறேன் நான். இதை செர்ரி டொமேட்டோன்னு சொல்லுவாங்க. ரொம்ப குட்டி குட்டியாக காய்க்கும். இது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர், ரெட்டு கலர், ரெண்டு மூணு வெரைட்டி இருக்குது. இது வந்து ஒரு இதுவும் செர்ரி டொமேட்டோ தான். இது ஒரு மிளகாய். இது நல்ல பெரிய சைஸ் மிளகாய். இது இதுவும் வந்து நாங்கள் வளர்க்குறோம். கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு வகை மிளகாய் இருக்குது. இது வந்து ரொம்ப காரமாக இருக்கும். இது இங்கே பார்த்தீங்கன்னா மஞ்சள். இந்த மஞ்சள் பொங்கலுக்கெல்லாம் நான் மஞ்சளை எங்கேயுமே வெளியே கடையில் வாங்க மாட்டோம். இங்கே மஞ்சள் வந்து எங்கேயாவது அங்கங்கே போ போட்டு வச்சுருப்போம். அதெல்லாம் வந்துகிட்டே இருக்கும். இது ரொம்ப வாசமாக இருக்கும் இந்த மஞ்சள். இது இல்லாமல் கோவைக்காய் இருக்குது. கோவை வந்து சின்ன கட்டிங் வச்சாவே வந்துடும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது சுகர் பேஷண்ட்லாம் அந்த கோவைக்காய் வந்து நிறைய சாப்பிட்லாம். இது வந்து மாதுளை. இந்த மாதுளை இருக்குது எங்ககிட்ட. அதுக்கப்புறமா வெற்றிலை வெள்ளிக்கிழங்கு கொடி இங்கே ஏற்றி விட்டுருக்குறோம். தக்காளியில் இன்னொரு வகை ரொம்ப பெரிய பெரிய சைஸ், ஆப்பிள் சைஸ் மாதிரி இருக்குது இங்கே. இது பார்த்தீங்கன்னா பாருங்கள், ரொம்ப பெரிய சைஸ் தக்காளி. உள்ளே ஒரு ரெண்டு வகை இருக்குது, உள்ளேயும் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து மல்பரி செடி. இது இந்த மல்பரி பழம்லாம் வரும். இது பார்க்குறதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்காக இதை நான் வச்சுருக்கேன் நான். இது உள்ளே வந்து தக்காளி செடி கூடவே பைனாப்பிள் செடி ஒன்று வச்சுருக்கேன் அங்கே உள்ளார. இது வந்து ஒரு மிளகா. இது பார்த்தீங்கன்னா வானம் பார்த்த மிளகான்னு சொல்லுவாங்க. இப்போ தான் காய் நிறைய விட்டுருக்குங்க. ஸ்டார் ஃப்ரூட் இது இப்போ வாங்கிட்டு வந்து வச்சு ரெண்டு மாதம் தான் ஆகுது. நிறைய துளிர் வந்திருக்கு. இனிமேல் தான் பூ பூக்கும். இது சின்ன செடியிலே காய் வரும்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் இனிமே தான் அது பார்க்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சக்கரவள்ளி கிழங்கோட இன்னொரு வகை. இது கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஆகும். நிறைய பூச்சி அடிச்சிருக்கு. இப்போ மழையினால் வந்து செடி நிறைய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய். கத்திரிக்காயில் இது ஒரு வகை. இது ஏற்கனவே அறுவடை பண்ணிட்டோம். இப்போ ரெண்டும் வந்து விதைக்காக விட்டுருக்கோம் நாங்கள். மஞ்சள் கலர் ஆயிருக்கு. விதை பகிர்ந்து திருப்பி அடுத்த சீசனுக்கு நாங்கள் போடுறதுக்கு முயற்சி பண்ணிருக்கோம் நாங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா கரும்பு முருங்கை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கரும்பு முருங்கையும் குரூப்பில் தான் கிடச்சிது. சின்ன செடி, பார்க்குறதுக்கு சின்ன செடி தான். கிட்டத்தட்ட பத்து காய்க்கு மேலே காய்க்கும் ஒரு டைம் இது காய்ச்சிச்சுன்னா. அதனால் இது வந்து அப்படியே வளர்க்காம வச்சுருக்கோம் நாங்கள். இதெல்லாம் பார்த்திங்கன்னா அடீனியமு. இதுவும் குரூப்பில் விதை கொடுத்தது தான் அந்த அடீனியம் செடி எல்லாமே. எல்லாம் சிகப்பு இருக்குது, மஞ்சள் இருக்குது. இதெல்லாம் இனிமேல் பூ வந்தால் தான் தெரியும். சின்ன சின்ன தொட்டியில் வச்சுருக்கோம். இதுக்கெல்லாம் தண்ணி அதிகமாக தேவையே கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வகையான செம்பருத்தி, ரொம்ப பெரிய அளவில் பூக்கும். இது பார்த்திங்கன்னா பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது இந்த சிகப்பு கலர் இந்த செம்பருத்தி.
இங்கே இந்த செம்பருத்தி வந்து ஒயிட் கலரு, இது இன்னும் பூக்களை, இது இதுதான் பூத்துருக்கு இப்போது. இந்த செடி வந்து எங்கள் வீட்டில் தரையில் வச்சா வளர்கிற அந்த முருங்கை நிறைய காய் காய்க்கும். வெறும் இலையே இல்லாமல் வெறும் காய் மட்டுமே காய்க்கும். இது பதியன் போட்டு வச்சுருக்கேன், தொட்டியில் எப்படி வருது பார்க்கலான்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா லெமனு, தொட்டிலே வளர்க்கக்கூடிய லெமன் இது. ஓகேங்க, நிறைய பிஞ்சு விட்டுருக்குதுங்க. உள்ளே ஒரு காய் வந்திருக்கு. இந்த லெமன் பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு குரூப் மெம்பர் வந்து ஏதோ வீடு காலி பண்ணிட்டு போகிறேன்னு சொன்னாங்க. ஸோ அவங்கக்கிட்ட கேட்டு நான் வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப மலிவான விலையில் கொடுத்தாங்க. இது வந்து அப்பத்துலேருந்தே தினமும் எங்களுக்கு ஒரு காய் ரெண்டு காய் கிடச்சிட்டே இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த லெமன் வந்து. இந்த ஜூஸ் போட்டு குடிப்போம் நாங்கள். சம்டைம்ஸு நம்ம நான்வெஜ் செஞ்சோம்னா அங்கேயும் நம்ம யூஸ் பண்ணிப்போம் நாங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா முட்டை தோலை நாங்கள் சேமித்து வச்சு இதை வந்து பொடி பொடியாக ஆக்கி இந்த செடிங்களுக்கு எல்லாத்துக்குமே போடுவோம். முக்கியமாக ரோஜா செடிங்களுக்கு இந்த முட்டை தோல் போட்டோம்னா நல்ல கால்சியம் சத்து கிடைக்கும். அதனால் அந்த பூக்கள் நிறைய நிறைய பூக்கும். அதனால் எப்பவுமே நாங்கள் இந்த முட்டைத்தோலை வந்து யூஸ் பண்ணுவோம் நாங்கள். இது பார்த்திங்கன்னா அடினியம் செடி பார்த்திங்கன்னா சின்ன தொட்டியில் தான் வச்சுருக்கேன் நான். இதுக்கு தண்ணி அதிகமாக தேவையில்லை. இது வந்து பாலைவன ரோஜா அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நிறைய வெரைட்டியில் கிடைக்கிது. இது வந்து வளர்க்கணும் ரொம்ப நாள் ஆசை எனக்கு. பட்டு எனக்கு வச்சு வரவே இல்லை. குரூப் மூலமாக தான் இந்த விதை கிடச்சி இது மூலமாக நாங்கள் இப்போ செடி வளர்த்துட்டு வரோம். இது இன்னொரு லெமன் வெரைட்டி. இது இது பார்த்திங்கன்னா எங்களுக்கு அரசு தோட்டக்கலைத்துறையில் வந்து எங்களுக்கு கிடச்சிது செங்கல்பட்டுலேருந்து. இன்னும் இதில் காய் வரலை. இப்போ தான் செடி வச்சுருக்கோம், கவாத்து பண்ணியிருக்கோம். அப்பப்போ கவாத்து பண்ணால் நிறைய வந்து துளிர் வரும், காய் வரும்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட இது இந்த செடி வச்சு வந்து ரெண்டு வருஷம் ஆகுது. இன்னும் வந்து இதில் வந்து இன்னும் பூ பூக்கலை, காய் காய்க்கல இதில். இது பார்த்திங்கன்னா பன்னீர் ரோஸு. இந்த பன்னீர் ரோஸ் மேலே நிறைய பேருக்கு கண்ணு. நான் எங்கள் குரூப்பில் இந்த ஃபோட்டோலாம் போட்டேன்னா பார்த்தீங்களா எனக்கு வேணும் எனக்கு வேணும்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப அழகு. இந்த செடி வந்து எங்கேயுமே கிடைக்கிறது இல்லை. கொத்து கொத்தாக வந்து ரொம்ப பூத்துக்கிட்டே இருக்கும். எப்போ பார்த்தாலுமே இந்த செடி வந்து தினமும் நாலு பூ இதில் பூத்துட்டே இருக்கும். இது நிறைய பேர் செடி கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இதை கட் பண்ணி பதியன் போட்டு வச்சுருக்கேன் குரூப் மெம்பர்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுறதுக்காக. யார் கேட்டாலும் எந்த செடி கேட்டாலும் நான் இல்லைன்னு சொல்கிறது கிடையாது. சாமந்தி செடி போட்டிருக்கோம், அது வந்திருக்குது. சாமந்தி பூ செடி வைக்கிறதுக்கான முக்கியமான காரணம் வந்து அது மஞ்சள் கலர் பூவு. அந்த மஞ்சள் கலர் பூவுனால நிறைய தேனீக்கள், இந்த பூச்சிக்கள் எல்லாம் வரும். அந்த பூச்சிக்கள் தேனீக்களால் என்ன ஆகும், மகரந்த சேர்க்கை நடைபெற்று இந்த செடிகள்லாம் வந்து நிறைய பூக்கிறதும் காய்க்கிறதுக்கும் வாய்ப்பு ஏற்படுது. இந்த ஹேங்கிங் பாட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது இந்த ஹேங்கிங் பாட் நானே வந்து விற்பனை செஞ்சிட்ருக்கிறேன். இந்த ஹேங்கிங் பாட் இருக்கும்போது நானே வந்து இங்கே அந்த தொங்கு தொங்கக்கூடிய அந்த செடிகளெல்லாம் வந்து இதில் வச்சு கொஞ்சம் அழகுக்காக வச்சுருக்கேன் நான். இது எல்லாமே இந்த முதல் முதல்ல இந்த கொடி வகைகள்லாம் பயிர் வைக்கலான்னு பார்க்கும்போது இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் தான் எனக்கு ரொம்ப ஈஸியாக பட்டுது. பட் இதில் ஒரே ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய மண் தேவைப்படுது. இந்த மண்ணுக்கு எங்கே போகிறதுன்றதுனால என்ன பண்ண ரெண்டே ரெண்டு ஃப்ரிட்ஜ் பாக்ஸோடு நிறுத்திட்டேன். பட் கொடி வகைகள் இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் வச்சோம்னா நமக்கு நல்ல விளைச்சல் கிடைக்குது. இது ஒரு பெரிய பெரிய அனுகூலம். இதில் இது பார்த்தீங்களா இந்த சாமந்தி பூ, மஞ்சள் கலர் பூவு. இதில் எப்பவுமே வந்து தேனீக்கள் வந்து மொச்சிக்கிட்டே இருக்கும். இந்த தேனீக்கள் வந்து மகரந்த சேர்க்கைக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குது இங்கே. இது இல்லாமல் மயில் கொன்றை இந்த செடி பேர் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இது தேனி இங்கே சுற்றிக்கிட்டே இருக்குது பாருங்கள். ஓகேங்களா? கலர் கலரான அந்த பூக்களுக்காக இந்த வந்து தேனீக்கள் எப்பவுமே இங்கே வட்டம் அடிச்சிட்டு இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா கொடி உருளை, ஒரே ஒரு கொடி தான் இது. இந்த ஒரு கொடியில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான காய் வச்சிருக்கு, முப்பதுக்கு மேலே காய். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே இங்கே பார்க்கலாம், இதுதான் இருக்கிறதுல பெரிய காய். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக காய் தான். இங்கே கிட்டத்தட்ட முப்பதுக்கு மேலே காய் காய்ச்சிருக்கு இந்த முறை. இது முதல் முறை இந்த கொடி உருளையே நான் இப்போ தான் கேள்விப்படுறேன். இந்த குரூப் மூலமாக தான் எனக்கு கிடச்சிது. பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த கொடி உருளை நான் பார்த்ததே கிடையாது இது வரைக்கும். நானும் ஒரு விவசாயி தான், பட் நான் பார்த்ததே கிடையாது. இப்போ தான் முதல் முறையாக வந்திருக்கு. இதுவும் குழு மூலமாக பகிர்தல் மூலமாக எனக்கு கிடைச்சிது இந்த கொடி.
என் பெயர் ரம்யா. என் கணவர் வேலைக்கு போயிட்ட பிறகு இந்த தோட்டக்கலையில் நான் தான் பராமரிச்சுக்கிறேன். வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் இதிலே கிடச்சிருது. அதனால் பணம் சேவு, மனசுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு சில வீட்டுங்களில் செடிங்க இருக்கும், இருந்தாலும் நான் அவர் போயிட்ட பிறகு எனக்கு கொஞ்சம் வீட்டில் வேலை இதுக்கு நேரம் ஒதுக்கி கொஞ்சம் இது பார்க்கும்போது மனசு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும்.